அன்பார்ந்த ஊடகவியலாளர் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களது காலை வணக்கம். என்னுடைய பெயர் டி நரேந்திர ராவ். நான் Forward Seamen Union of India என்ற சங்கத்தினுடைய துணைத் தலைவர், அதனுடைய சென்னை பிரான்ச்சினுடைய துணைத் தலைவர். இந்த சங்கம் சிஐடியோடு இணைக்கப்பட்ட சங்கம். என்னுடைய இடதுகை பக்கத்திலே தோழர் சுகுமாரன் அமர்ந்திருக்கிறார். அவர் சிஐடியினுடைய தமிழ் மாநில பொதுச் செயலாளர். என்னுடைய வலது பக்கத்திலே சிஐடியினுடைய மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் சி திருவேட்டை அவர்கள் அமர்ந்திருக்கிறார். இந்த பக்கத்திலே துறைமுகத்தினுடைய சிஐடி சங்க பொதுச் செயலாளர் தோழர் கிருஷ்ணமூர்த்தி இருக்கிறார். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பினுடைய மிக முக்கியமான நோக்கம் என்னவென்றால், உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும், அண்மையிலே இரண்டு மிகப்பெரிய கப்பல்களை அந்நிய நாட்டு வசம் பிடித்து வைத்திருக்கிறார்கள். ஒன்று உங்களுக்கு தெரிந்திருக்கும், ஊடகவியலாளர்கள் பல்வேறு தகவல்களை சேகரித்து வைத்திருப்பீர்கள். MV Dali, DALI Dali என்ற கப்பல் சென்ற மாதம் 26ஆம் தேதி, மார்ச் மாதம் 26ஆம் தேதி அமெரிக்காவில் இருக்கிற பால்டிமோர் நகரத்தில் ஒரு நதி இருக்கிறது. அந்த நதியின் மேல் ஒரு பாலம் இருக்கிறது. அதையெல்லாம் நாங்கள் எங்கள் பத்திரிகையாளர் செய்தியிலே விரிவாக கொடுத்திருக்கிறோம். அந்த பாலத்திற்கு அருகே போய் கொண்டிருக்கிற பொழுது கப்பலிலே இருக்கிற அந்த MV tally என்ற கப்பலிலே இருக்கிற எந்திரம் பழுதாகிவிட்டது. உடனடியாக மின்சாரம் அனைத்தும் ஸ்தம்பித்து போய்விட்டது. ஆகவே அந்த கப்பலை நிறுத்த முடியவில்லை. அது வந்திருக்கிற ஸ்பீடு, வேகத்திற்கு நேராக போய் அங்கிருந்த ஒரு பிரிட்ஜில் இடிச்சிருச்சு. அது முழுக்க முழுக்க ஒரு ஆக்சிடென்ட் தான். யாருடைய மனிதருடைய தவறுகள் அல்ல. அந்த குரூஸ், அந்த கப்பலில் இருக்கிற மாலுமிகள், சீஃபேரர்களுடைய தவறு இல்லை. உடனடியாக அந்த பிரிட்ஜில் இடித்து அந்த பிரிட்ஜு மேலே போய் கொண்டிருந்த வாகனத்திலிருந்து சில பேர் அந்த தண்ணியிலே தவறி விழுந்து விட்டார்கள். சில பேர் கண்டுபிடிக்கப்பட்டார்கள், சில பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் சொன்னார்கள். ஆனால் அமெரிக்க அரசு உடனடியாக அந்த MV tally என்ற கப்பலை கைது செய்து அன்றிலிருந்து இன்று வரை ஒரு குற்ற விசாரணை, கிரிமினல் அஃபென்ஸ் செய்தது போல Federal Bureau of Investigation FBI என்கிற ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் டிபார்ட்மெண்ட் மூலமாக அவர்கள் அங்கே கேள்விகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 22 மாலுமிகள் இருக்கிறார்கள். மாலுமிகள் அப்படின்னா இங்கிலீஷில் நாங்கள் சீஃபேரர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த 22 பேரில் பெரும்பாலானவர்கள் கிட்டத்தட்ட 17-18 பேர் வந்து இந்தியாவினுடைய குரூஸ், இந்திய மாலுமிகள். மாலுமிகள் அப்படின்னா சீஃபேரர்ஸ் உங்களுக்கு தெரியும். சீஃபேரர் ஜாப் என்பது அது வந்து ஒரு நிரந்தரமான வேலையே இல்லை. வேலை தேடி பலரும் லட்சக்கணக்கான பணத்தை செலவு பண்ணி அவங்க சிடிசி என்கிற டாக்குமெண்ட் எடுக்கிறாங்க. அந்த சிடிசிங்கிற டாக்குமெண்ட்டுக்கு என்ன தெரியுமா பேரு, முழு பேரு? Continuous discharge certificate. அப்படின்னா நீங்க தொடர்ந்து வேலையிலிருந்து வீட்டுக்கு அனுப்பப்படுவீர்கள். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தானே நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். இந்த மாதிரி கண்டினியூஸா டிஸ்சார்ஜ் சர்டிபிகேட் அப்படி நம்ம எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கோமா? ஸோ இந்த சிடிசிக்கு பேரே கண்டினியூஸ் டிஸ்சார்ஜ் சர்டிபிகேட். அப்படின்னா ஒரு முறை அவன் கப்பல்ல மாலுமியா வேலைக்கு ஏறினார்னா அவர் 6 மாதம், 9 மாதம், 12 மாதம், அதாவது அவருடைய பீரியட் ஆஃப் ஜாப் அதான் இருக்கும். ஆர்டிக்கல் ஆஃப் அக்ரிமெண்ட் அப்படின்னு அதுக்கு பேரு. அவங்க பெரும்பாலான இந்த மாதிரி வாலிபர்கள் இந்த சிடிசி எடுக்கிறதுக்கு உங்களுக்கு தெரியும், இங்க மேரிடைம் இன்ஸ்டிடியூட்ஸ் நிறைய பேர் பிரைவேட் மேரிடைம் இன்ஸ்டிடியூட்ல நாங்கள் வந்து உங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூல வேலை வாங்கி தருவோம் அப்படின்லாம் சொல்லி 3 லட்சம் 4 லட்சம் செலவு பண்ணி கடைசியா இவங்க இந்த மாதிரியான கப்பலுக்கு வேலைக்கு போறாங்க. அவங்க யாருக்கும் இந்த ஆக்சிடென்ட்டுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆகவே அவங்களை பிடிச்சி வச்சு இன்வெஸ்டிகேட் பண்றது, கிரிமினல் அஃபென்ஸ் போடுறது, அவங்க லேப்டாப்பை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றது, அவங்க வாட்ஸ்அப்பில் பெட்ரோல்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்றது, இப்படியெல்லாம் இருக்கு. ஆகவே அவர்களை உடனடியாக மத்திய அரசினுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், வெளி விவகாரத்துறையும் மத்திய அரசும் உடனடியாக அதில் தலையிடணும். தமிழக முதலமைச்சர் அவர்கள் கூட இதில் தலையிடணும் என்கிறது எங்களுடைய வேண்டுகோள். இரண்டாவதாக இன்னொரு இன்சிடென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் 13ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி MSC Aries அப்படின்னு ஒரு கப்பல். இந்த கப்பல் வந்து ஒரு கண்டெய்னர் கப்பல். இந்த கப்பல் என்னன்னா, இந்த கல்ஃப், ஹர்மோஸ் கல்ஃப்னு சொல்லுவாங்க, ஹார்மோஸ் ஜலசந்தி அப்படிங்கிற இடத்துல அந்த கப்பல் போயிட்டே இருக்கும்போது ஆக்சுவலா இந்த கப்பல் வந்து இஸ்ரேலுக்கான ஒரு பிசினஸ் வாணிபக்காக போகுது. இதை ஈரான் வந்து உடனடியாக சீஸ் பண்ணி பிடிச்சின்னு போயிட்டாங்க. அது உங்களுக்கு தெரியும், நான் அதுக்குள்ளே போகலை. பாலஸ்தீன் இஸ்ரேலுக்கு நடக்கிற சண்டை, அதில் அண்மையில் ஈரானுடைய அம்பாசிடரை வந்து சிரியாவில் இஸ்ரேல் அட்டாக் பண்ணது, அதுக்கப்புறம் இஸ்ரேல் மேலே ஈரான் அட்டாக் பண்ணது, எல்லாம் இதை தொடர்ச்சி இந்த கப்பலை சீஸ் பண்ணி பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இதுலேயும் ஒரு 18 பேர் இந்தியன் குரூஸ் இருக்காங்க. இந்த 18 பேர்ல மிகவும் ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு 4 பேர் தமிழ்நாட்டுக்காரங்க. அந்த 4 பேர்ல 2 பேர் தூத்துக்குடி, ஒருத்தர் மன்னார்குடி, ஒருத்தர் கடலூர். ஒரே ஒரு தமிழ் ஒரு மலையாள பெண், ஒரு கேரளா பெண். இப்பெல்லாம் பெண் கூட இந்த மாதிரி மேரிடைம் இண்டஸ்ட்ரியில சீஃபேரர் ஜாபுக்கு வர்றாங்க, கேப்டனாக வர்றாங்க, சீஃப் ஆஃபீஸர், செகண்ட் ஆஃபீஸர்லாம் பெண்களும் இருக்கிறாங்க. அதில் ஒரு பெண் வந்து திருச்சூர் மாவட்டத்தை சார்ந்தவர், கேரளா. அவங்கள மட்டும் பெண்ணுன்னு சொல்லி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த 17 பேரையும் அவங்க பிடிச்சு வச்சிருக்கிறாங்க. அவங்க நேரடியாக ஈரான் உடைய இராணுவ கண்ட்ரோல் இருக்கிறாங்க. அவர்களையும் இதில் உடனடியாக விடுதலை செய்ய சொல்லணும் அப்படிங்கிறதான் அவங்க ஃபேமிலியெல்லாம் ரொம்ப பரிதவிக்கிறாங்க. ஏன் நாங்கள் இதில் அக்கறை செலுத்துறோம்னா, நாங்கள் Forward Seamen Union of India affiliated with CITU, சிஐடியோடு இணைக்கப்பட்ட மாலுமிகள் சங்கம். இந்தியாவிலேயே இருக்கிற 2 சங்கம் தான் மாலுமிகள் இருக்கு. அதில் ஒன்று நமக்கு, இன்னொன்று நேஷனல் யூனியன் அப்படின்னு சொல்லிருக்கு. ஆகவே இதன் மூலமாக, இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பின் மூலமாக எங்களுடைய வேண்டுகோள் என்ன, மத்திய அரசு, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி, வெளியுறவுத்துறை அமைச்சகம் உடனடியாக தலையிடணும். ஆனாலும் ஒரு அந்த பெண் மாலுமி அங்கிருந்து வருவதற்கு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி தான் உதவி செஞ்சிருக்கு. அவங்களுக்கும் நாங்கள் எங்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மிச்சம் இருக்கிற அந்த 17 பேரையும் உடனடியாக மீட்க வேண்டும். என்னன்னா, இறுதியாக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, அந்த இஸ்ரேலுக்காக போன பிடித்து வைத்திருக்கிற ஈரான் பிடித்து வைத்திருக்கிற கப்பலை விடுவிக்க வேண்டும், கப்பலில் இருக்கிற மாலுமிகளை விடுதலை செய்ய வேண்டும். அதே போல அமெரிக்கா ஒரு மனித சக்தியினால் அல்லாமல் அது தானாக நடந்த ஒரு ஆக்சிடென்ட், அந்த ஆக்சிடென்ட்டுக்காக எந்த விதத்திலும் அதில் வேலை செய்கிற அப்பாவி சம்பளத்துக்காக தன்னுடைய வீட்டுக்காக வயிற்றுக்காக பிழைப்புக்காக போயிருக்கிற மாலுமிகள் சீஃபேரர்கள் மீது எந்த விதமான குற்ற புலனாய்வு எல்லாம் செய்யாமல் அவர்களையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று இந்த அரசுக்கு நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம். தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களும் அதில் தலையிட வேண்டும், அதில் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்களும் தலையிட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். இதை நீங்கள் பரவலாக இந்த அரசுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதன் வாயிலாக நான் உங்களை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
அவர்களோட நிலை இப்போ எப்படி இருக்குது? அவங்களுக்கு யாரையாவது தொடர்பு கொள்ள முடிஞ்சுதா? கவர்மெண்ட் சார்பாக ஏற்கனவே தொடர்பு கொண்டிருந்தாங்களா? உங்களுக்கு யாராவது அவங்ககிட்ட பர்சனலாக ஃபோன்லேயோ இல்லை யாராவது கான்டாக்ட் முடிஞ்சதா?
எங்களுக்கு வந்து அவர்களுக்கு நண்பர்களாக இருக்கிற ஒரு சில நபர்கள் மூலமாக வந்த செய்தி தான் இது. மற்றபடி அவங்களோடு யாருமே தொடர்பு கொள்ள முடியலை. அண்மையில் வந்து ஒரு பெண் மாலுமி வந்திருக்கிறாங்களே, அவங்கள மட்டும் external affairs ministry take over பண்ணி அவங்கள டெல்லிக்கு கொண்டு வந்து டெல்லியிலேருந்து கொச்சின் ஏர்போர்ட்டுக்கு போயிருக்காங்க. அங்கேருந்து ஒருத்தர் ரிசீவ் பண்ணி ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. அவங்க அந்த மாவட்டத்துக்கு போயிட்டாங்க. மற்றபடி அவங்க யாரையுமே அனுமதிக்கிறதில்லை. இதில் என்னென்ன ரெண்டு விஷயம். ஒன்று, அமெரிக்காவில் இருக்கிற அந்த கப்பலில் இருக்கிறவங்கள வாட்ஸ்அப்போ டெலிஃபோனோ லேப்டாப்போ அவங்க ஃபேமிலியோட பேசுவதற்கு யாரையுமே அவங்க அனுமதிக்கிறதே இல்லை. அதனால் அந்த குடும்பம் முழுக்க ரொம்ப கவலையில் இருக்கிறாங்க. அட்லீஸ்ட் ஒரு வார்த்தை டெலிஃபோனில் பேசினா கூட எங்களை நடத்துகிறாங்க, எங்களை பத்திரமா வச்சுருக்காங்க, வேளா வேலைக்கு உணவு கொடுக்குறாங்க, நாங்கள் ஃப்ரீயாக இருக்கணும்னு சொன்னால் கூட அவங்களுக்கு கொஞ்சம் மனசு இதமாக இருக்கும். அந்த மாதிரி எந்த கனெக்ஷனும் இல்லை, அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி தலையிட்டு குறைந்தபட்சம் அந்த வசதியை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறோம். அதே நிலைமை தான் அந்த ஈரான் பிடித்து வைத்திருக்கிற அந்த MSC Aries அப்படிங்கிற கப்பல். இது ஒரு கப்பல், அது ஒரு கப்பல். அந்த பால்டிமோரில் நடந்தது வந்து MV Dali DALI என்கிற கப்பல். இந்த இரண்டு கப்பல்லையும் மாலுமிகளுக்கு தான். இது திடீர்னு இந்த மாதிரி 1 by 1 ரெண்டும் நடந்துருச்சு. ஒன்று வந்து மார்ச் 26, இன்னொன்று இந்த ஏப்ரல் 13.
சார், இந்த யூஎஸ்ஏல பண்ணது வந்து அது மாலுமிகள் மிஸ்டேக்கில் பிரசிடென்ட் வந்து அவங்க வந்து ப்ரைஸ் பண்ணியிருக்காரு, பாராட்டியிருக்காரு. நீங்கள் சொல்கிறது வந்து புதுசாக இருக்க மாதிரி தெரியுது. அவர் வந்து அமெரிக்கன் பிரசிடென்ட்டு அவங்க நல்லது பண்ணியிருக்காங்க, அவங்க பண்ணதால இவ்வளோ உயிர் சேதம் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு பிரசிடெண்ட்டை வந்து அவங்க வந்து பாராட்டி சொல்லியிருக்காரு. நீங்கள் சொல்கிறது வந்து வேற மாதிரி சொல்கிறீங்க, அது எப்படி சார்?
அதாவது பிரசிடென்ட் சொல்லியிருக்கிறாரா அப்படிங்கிற நான் சொல்கிறேன்.
பாராட்டியிருக்காங்க.
நம்ம ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட்டில் நம்ம சொல்லியிருக்கிறோம். என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, இந்த பால்டிமோர் சிட்டி இருக்கு இல்லையா, அந்த சிட்டியில் மேரிலேண்ட் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த அங்கே ஒரு கவர்னர் இருக்கார், அவருடைய கண்ட்ரோலில் தான் இருக்கு. அந்த கவர்னர் பேர் வந்து மிஸ்டர் வெஸ் மூர். அந்த வெஸ் மூர்ங்கிறவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இது கப்பல் வந்து யாரும் கிரிமினல் அஃபென்ஸ்லாம் கிடையாது, கப்பலில் இருக்கிற மாலுமிகளுடைய கண்ட்ரோலை மீறி தான் போயிடுச்சு, கப்பலை நிறுத்த முடியல. ஆனால் கப்பலில் வந்து ஒரு சைரன் இருக்கு, ஒரு அபாய சைரன், அதாவது ஒரு இது என்ன சொல்லுவாங்க, ஆபத்துக்கு ஒரு அலாரம் கொடுப்பாங்கல்ல, அந்த சைரன் அவங்க ஒழிச்சதுனால நாங்கள் அந்த பிரிட்ஜு மேலே வருகிற டிராஃபிக்கினுடைய கண்ட்ரோலை குறைச்சோம். அதனால கேஷுவாலிட்டியை எங்களால் குறைக்க முடிஞ்சது. ஆகவே அவங்க அபாய சங்கு ஊதியது உண்மை, அவர்கள் ஏதோ ஆபத்தில் இருக்கிறார்கள் என்பது உண்மை அப்படின்னு அந்த Maryland governor mister Wes Moore சொல்றார். அது பிரசிடென்ட் சொன்ன ஸ்டேட்மெண்ட் எங்களுக்கு தெரியல, நீங்க எங்கேயாவது ரெஃபர் பண்ணீங்களா பார்க்கலாம். பட் இவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால தான் நாங்கள் என்ன கோட் பண்றோம்னா, எங்க பிரஸ் ரிலீஸ்ல அந்த மாவட்ட அல்ல அந்த ஏரியாவோட கவர்னர் வெஸ்மோரே சொல்றாரு. ஆகவே this is not a criminal offence. So this is beyond the manual control, beyond the நம்ம கண்ட்ரோல் இல்லாதானே ஆக்சிடென்ட் ஆக முடியும். ஆகவே தான் நீங்கள் ஏன் FBI investigate பண்ணுறீங்க, Federal Bureau of Investigation team வந்து ஏன் அவரை பண்ணுறீங்க? அந்த நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும் அவங்க கிரிமினல் குற்றவாளியாகவே பண்ணுறதுங்கிறது தப்புங்கிறதா நம்ம ஸ்டேட்மெண்ட். மற்றபடி அவங்களும் அதை ஒத்துக்கிறாங்க.
சார், இப்போ வெளிநாட்டில் நிறைய சீ மாலுமிகள் தவிர மற்ற நிறைய கைதுகளும் நடந்திருக்கு. ஆனால் தன்னைய வந்து விஸ்வகுரு அப்படின்னு கிளைம் பண்ணிக்கிற மோடி கவர்மெண்ட் ஏன் இந்த கைதாகிற மக்களை விடுவிக்கிறதுல பெரிய ஸ்டெப்ஸ் எடுக்கிறது இல்லை?
அது அவர் விஸ்வகுருவாக இருக்கட்டும், ஆனால் எங்களுக்கு என்னென்னா மாலுமிகள் வந்து இந்தியாவில் இருக்கிறாங்க. அதாவது Indian National Ship Owners Association INSA அப்படின்னு ஒன்று இருக்குது. அது வந்து இந்திய நாட்டில் இருக்கிற கப்பல் முதலாளிகள்லாம் ஒரு சங்கம் வைத்திருக்கிறார்கள். அந்த சங்கம் வந்து எங்களை போன்ற சங்க தொழிற்சங்கத்தோடு சேர்ந்து பேசி சம்பளம்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் பெரும்பாலான இந்த மாதிரி இந்த CDC holders, continuous discharge certificate வச்சிருக்கிற இந்த இளைஞர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, திரைக்கடல் ஓடி திரவியம் தேட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ஃபாரின் கம்பெனியில் போய் ஃபாரின் கப்பலில் வேலை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்கம் டேக்ஸ் கிடையாது, இன்கம் டேக்ஸ் ரிபேட் உண்டு. அதனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி வெளிநாட்டு கப்பல்களில் போய் வேலை செய்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த கப்பல்லாம் ஃபாரின் கப்பல், இந்தியன் ஷிப்பு கிடையாது, ஃபாரின் கப்பல். இந்த ஃபாரின் கப்பலில் போய் வேலை செஞ்சு அவங்க தப்பு இல்லை, அவங்க மாட்டிக்கிறாங்க. அதனால தான் நம்ம என்ன சொல்றோம்னா, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி தான் இதில் தலையிட முடியும். அவங்களுடைய ஒரு தலையீட்டின் மூலமாக ஒரு பெண் மாலுமி விடுதலை செய்யப்பட்டார். அப்போ 18 பேருங்கிறது இப்போ 17 ஆயிடுச்சு. அந்த 17 பேரையும் அரசு உடனடியாக தலையிட்டு அவங்க இருக்கிற அந்த அரசு ரீதியான எம்பசி டு எம்பசி அம்பாசிடர்ஸ் இருப்பாங்களே, அந்த லெவலில் பேசி அரசு வெளியே கொண்டு வரணும். இந்த பிரஸ் மீட்டே அரசுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காகத்தான்.
ஒரு பெண் மாலுமி வந்து இந்த மாதிரி விடுதலை செஞ்சிருக்கிறாங்க. பெண்ணுக்கும் குடும்பம் இருக்கிற மாதிரி தான் ஆணுக்கும் இருக்கும். ஏன் வந்து ஏற்றத்தாழ்வு வந்து இதுல இருக்குது. ஒரு பெண்ணுக்குனோடனே ஃபர்ஸ்ட் முக்கியத்துவமும் ஆண்கள்னோடனே ஏன் இவ்வளவு காலதாமதப்படுத்துறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, நாங்கள் நினைக்கல. ஒரு பக்கம் அவங்க அந்த மாதிரி அவங்க கவர்மெண்ட் பாலிசி தான் வச்சுருப்பாங்க. ஒரு பெண்ணை மட்டும் விடுதலை பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த பெண்ணுக்கிட்ட நம்ம கேட்டால் அவங்க எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க, என்ன ஏது அப்படிங்கிற டீட்டெயில் தெரியும். நாம என்ன சொல்கிறோம், அந்த பெண் விடுதலை பண்ணதை நம்ம வரவேற்கிறோம். It is good, we appreciate our government ரோலை. அதே மாதிரி நீங்கள் அந்த 17 பேரையும் ரிலீஸ் பண்ணுங்கன்னு தான் நம்ம கேட்குறோம்.
அந்த வழக்கு, அந்த இன்வெஸ்டிகேஷன் இப்போ போயிட்டு இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கு வந்து துரிதப்படுத்துறதுக்கு இந்தியன் கவர்மெண்ட் ஏற்கனவே அவங்களுடைய மாலுமிகளோட டச்சில் இருக்காங்கன்றது Ministry of External Affairs Jaishankar and secretary வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க இப்போ மீண்டும் துரிதப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், மீண்டும் துரிதப்படுத்த தான் கேட்குறோம். இதில்
ஏற்கனவே எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. We are in touch with the officials in US embassy, Indian embassy, யூஎஸ்ல இருக்கிற இந்தியன் எம்பசியோட அஃபீஷியல்ஸ் அவங்களோட டச்சில் இருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
இல்லை டச் வச்சுட்டு இருக்காங்க சார். நாங்களும் அவங்களோட பேசிகிட்டு இருக்கிறோம். எங்கள் யூனியன் இமெயிலாம் கொடுக்குறோம், பேசுகிறோம். என்னென்னா, இந்த ஒரு பெண் மாலுமியை விடுதலை செய்ததில் காண்பித்த அவசர கதியை மற்றவர்களுக்கும் காட்ட வேண்டும். இப்போது நாளைக்கு ஏதாவது இப்போது FBI ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறோன்னா
மனிதாபிமான அடிப்படையில் தான் அந்த பெண் மாலுமியை வந்து முதல்ல வெளியே அனுப்பிச்சிருந்தாங்க. அதுக்கு அடுத்த கட்டமாக நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
அடுத்த கட்டமாக நாங்கள் என்ன சொல்றோம்னா, அந்த ஆக்சிடென்ட் நடந்த பால்டிமோர் மாவட்டத்தினுடைய கவர்னரே நான் ஏற்கனவே சொன்னது போல சொல்லியிருக்கிறார், அபாய சங்கை ஒளி
ஜோ பைடனும் சொல்லியிருந்தார். ஜோ பைடனும் வந்து இது வந்து
ஓகே நன்றி தான். அப்படி ஒளிந்திருக்கிற போது அவங்க கையில் அந்த இது எல்லாம் கிடையாது, அது ஆக்சிடென்ட் தான். அவங்க வந்து கிரிமினல் அஃபென்ஸ் மாதிரி ஒரு குற்றவாளிகள் மாதிரி அவர் நடத்தக்கூடாது அப்படி
இருந்தாலும் ஒரு basic investigation should be done is a basic procedure that what happen அப்படின்றது. அதனால தான் அவங்கள வந்து இப்போது வச்சு அவங்க கிட்ட investigation, FBI doing their procedure. இந்த ப்ரொசீஜரை வந்து நம்ம அவசரப்படுத்துறதுனால அது அவங்களோட ப்ரொசீஜர் டேம்பர் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் மத்திய அரசு external affairs ministry ambassador to ambassador லெவலில் பேசிட்டார்னா நீங்கள் இந்த சீ ஃபேரர்ஸுடைய எல்லா கிரெடென்ஷியல்ஸையும் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். சிடிசி இருக்குல்ல, it is just like a passport. Passport எடுக்கிறதுக்கு எவ்வளவு ப்ரொசீஜர் இருக்கோ அவ்வளோ ப்ரொசீஜர்ஸுக்கு பின்னாடி தான் இந்த சிடிசியை கொடுக்குறான். சிடிசியை யாரும் டேம்பர் பண்ண முடியாது. நீங்கள் போகஸ் சிடிசி எல்லாம் தயார் பண்ணவே முடியாது, ரொம்ப கஷ்டம். நீங்கள் அந்த சிடிசியுடைய காப்பி வாங்கி வச்சுக்கலாம். எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி கிட்ட சொல்லிட்டு அந்த எல்லாருடைய டீட்டெயிலும் வாங்கி வச்சுக்கலாம். எல்லாரும் ஆக்சசபிள். இப்போ எல்லாருக்கும் வாட்ஸ்அப் இருக்குது, ஃபோன் இருக்குது, இமெயில் இருக்குது. ஒரு நபரை ஈஸியாக நீங்கள் கேட்ச் பண்ணிடலாம். இப்போல்லாம் அதை வாங்கி வச்சுட்டு அவங்க ரிலீஸ் பண்ணுங்கள். நான் ஒரு உதாரணம் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு பத்திரிகையாளர் நமக்கு தெரியும். 2012 பிப்ரவரி 15 கேரளாவில் என்ரிகா லெக்ஸி அப்படின்னு ஒரு கப்பல், இத்தாலியன் கப்பல், அந்த கப்பல்ல இருந்து ரெண்டு மாலுமிகள் அந்த கடலோரத்தில் வந்து மீன் பிடிக்க வந்த கேரளா மீனவர்களை ரெண்டு பேரும் சுட்டுட்டாங்க. சுட்ட இடத்துல செத்து போயிட்டாங்க. உடனே இந்தியன் கவர்மெண்ட்டு அந்த ரெண்டு இத்தாலியன் சீஃபேரர்ஸையும் அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த இத்தாலியன் சீஃபேரர்ஸ் பேர் வந்து மேசிமிலியோனோ லாட்டோரி ஒருத்தர் பேர், இன்னொருத்தர் பேர் சால் ஓட்டோரி கியானோ. இந்த ரெண்டு பேரையும் பிடிச்சி வச்சு நம்ம அரெஸ்ட் பண்ணி அவங்கள இங்கே ஜெயிலில் வச்சு அதுக்கப்புறம் Italian government ambassador to ambassador பேசி அவங்கள ரிலீஸ் பண்ணி அவங்க காம்பன்சேஷனாவது கொடுக்கணும் அந்த ஃபேமிலி கிட்டன்னு பேசி கடைசியாக அவங்க ரெண்டு பேரும் 31/1/2022 10 ஆண்டுக்கு பிறகு தான் ரிலீஸ் பண்ணாங்க. இத்தாலியன் கவர்மெண்ட்டு அந்த இறந்து போன ஃபிஷர்மேன் அவங்களுடைய குடும்பத்துக்கு நஷ்ட ஈடு கொடுத்தாங்க. எப்படி ஒரு இத்தாலியன் கவர்மெண்ட்டு இப்படியான ரெண்டு அவங்க இத்தாலியன் சீஃபேரரை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணாங்களோ அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஆபத்தான நேரத்தில் அவங்களுக்கு பின்னால் அரசு நிற்க வேண்டும், மத்திய அரசு நிற்க வேண்டும். அதே போல தமிழ் மாநிலத்தில் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற மாலுமிகள் தான் அவர்கள் தமிழ்நாடு அரசு பக்கபலமாக நிற்க வேண்டும். இன்றைக்கு தூத்துக்குடியிலே இருக்கிற அந்த ஃபேமிலி எங்களிடம் முறையிடுகிறார்கள். அதே மாதிரி கடலூர் மன்னார்குடியில் இருக்கிற முறையிடுகிறார்கள். இப்படி ஒரு அந்நிய நாட்டு கம்பெனி, இத்தாலியன் நாடு, அந்த சீஃபேரர்களை காப்பாற்றுவதற்கு 10 ஆண்டு காலம் ஃபைட் பண்ணி அவங்களை ரிலீஸ் பண்ணி கூட்டு போயிட்டாங்க. அதுபோல இந்த மாதிரி ஒரு ஆபத்து அவசர காலங்களில் இதெல்லாம் ரொம்ப வல்னரபிள் ஜாப். நீங்கள் வந்து சீமெனாக இருக்கிறவன் பர்த்டே கொண்டாட முடியாது, அப்பா அம்மா இதில் தங்கச்சி குழந்தை அல்லது கல்யாணம் காட்சி இதெல்லாம் பார்க்கவே முடியாது. Is isolated from the community. பல நேரங்களில் உங்களுக்கு தெரியல, சீஃபேரராக இருக்கிற ஒருத்தருடைய வாக்குமூலத்தை கூட நீதிமன்றம் ரெக்கார்ட் பண்ண மாட்டான். Because he will not be in a state of clear mind set அப்படிங்கிறதான். ஸோ இந்த மாதிரி நபர்கள் இப்போ எப்படி இருப்பாங்க பாருங்க. ஆகவே நாங்கள் என்ன சொன்னால், அரசு இந்த மாதிரி ஆபத்தான காலகட்டங்களில் இந்த மாதிரி மாலுமிகள் சீஃபேரர் பக்கமும் நிற்கணும், உடனடியாக துரிதப்படுத்தி இவர்களை விடுவிக்கணுங்கிறதான். செயல் நடந்துட்டு இருக்கான்னு நடந்துட்டு இருக்கு, but it should be expedited.
சீமனுக்காக ஒரு பாலிசி டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா?
ஆமாம் சார், நீங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு காலத்தில் இந்த மாதிரி சிடிசி வச்சிருக்கிறவங்களுக்குன்னு ஒரு எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் இருந்தது இந்தியாவில். எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் எப்படி சாதாரணமாக டிகிரி படித்தவர், எஸ்எல்சி படித்தவர், டெக்னிக்கல் நாலேஜ் உள்ளவருக்கு எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் இருக்கு இல்லையா, வேலைவாய்ப்பு அலுவலகம். அந்த மாதிரி சிடிசி பதிவு வாங்கின உடனேயே அவர் பதிவு பண்ணுறதுக்கு ஒரு எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் இருந்தது. இப்போ நவீனமயம், தாராளமயம், புதிய பொருளாதார கொள்கைகளாக வந்தோம்னா அதை க்ளோஸ் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டாங்க, RPSL recruitment and placement agents அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு லைசன்ஸ் கொடுத்துட்டாங்க. அவங்க இப்போ சிடிசி வச்சிருக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம், உங்க தம்பி அண்ணன் யாராவது சிடிசி வச்சிருந்தா அவர் இந்த மாதிரி RPSL agent கிட்ட போய் பதிவு பண்ணுவார். அந்த ஏஜென்ட் சர்வீஸ் சார்ஜ்னு சொல்லி ஒரு மாச சம்பளத்தை அவர் ஆட்டையை போட்டுருவார் முதல்ல, அதுக்கப்புறம் தான் அவர் கிடைக்கும். இப்போ 10 மாதம் அவர் ஆன் போர்டு ஒர்க் பண்ணுறாருன்னு வச்சுங்களேன், ஒரு மாதத்துக்கு ஒரு 1 லட்ச ரூபாய் சம்பளம் அப்படின்னா முதல் ஒரு மாதம் 1 லட்சம் சம்பளம் ஒரு மாதத்தை அந்த RPSL agent எடுத்துப்பான். இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, டிஜி ஷிப்பிங்னு ஒருத்தர் இருக்கார், director general of shipping. அதாவது இந்திய நாட்டு கப்பல்கள், அந்நிய நாட்டு கப்பல்கள் எது வந்தாலும், ஃபாரின் ஃபிளாக்ஷிப்பு, இந்தியன் ஃபிளாக்ஷிப்பு எது வந்தாலும் அவர் தான் ரெகுலரைஸ் பண்ணுறார். அவர் தான் ரெகுலேஷன், அவர் தான் பொறுப்பு, அவர் தான் இன்சார்ஜ். அவர் இந்த மாதிரி RPSL ஏஜென்ட்லாம் கூப்பிட்டு வார்ன் பண்ணணும். நீங்கள் வந்து அந்நிய நாட்டு கப்பல்களில் நீங்கள் இந்தியன் சீஃபேரரை ஏற்றுற போது நீங்கள் முழு பாதுகாப்பு கொடுக்கணும், அரசரோட நீங்கள் முழு பாதுகாப்பு கொடுக்கணும், நீங்கள் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டரோட டச் வச்சுக்கணும், எங்களோட ரெகுலராக அப்டேட் பண்ணணும். ஒவ்வொரு RPSL ஏஜென்ட்டும் எத்தனை மாலுமிகளை என்னென்ன கப்பலுக்கு அனுப்புறீங்க அப்படின்னு நாங்களும் டச் வைக்கிறோம். நாங்கள் வந்து ஆஸ் ஏ யூனியன், நாங்கள் வந்து we are நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன், நாங்கள் வந்து we are not accountable, but DG shipping, director general of shipping is accountable. அவர் இப்படி பண்ணணும். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் எதிர்காலத்தில் நடக்காமல் இருக்குன்னா அரசு சம்பந்தமான சீரியஸான கவனம் செலுத்தி இதில் ஒரு முக்கிய கொள்கை முடிவு எடுக்க வேண்டும் என்பது எங்கள் வேண்டுகோள்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.